ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஆடி மாத கிருத்திகை வருகின்றது. கடன் தீர்வதற்கு ஆடி கிருத்திகை முருகன் வழிபாடு எப்படி செய்வது, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு மிகவும் ஒரு விசேஷமான நாள். பொதுவாகவே முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்கள்னு இருக்கு. அதுல மிகவும் உகந்த ஒரு நட்சத்திரம், விசேஷமான நட்சத்திரம் இந்த கார்த்திகை நட்சத்திரம். ஆடி மாதத்தில் வருகின்ற இந்த கார்த்திகை நட்சத்திரம் நாளை இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஆடி கிருத்திகை வருகின்றது. முருகப்பெருமானுக்கு உரிய இந்த நாள்ல, விசேஷமான நாள்ல நம்பிக்கையோடு மனமுருகி முருகனிடம் நீங்க என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே பலிக்கும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல முருகர் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முருகருக்கு உகந்த அபிஷேக பொருட்களை கோவிலுக்கு தவறாமல் நாளை வாங்கி கொடுங்க. நம்முடைய கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம் அப்படின்றது ஆன்மீகம் சார்ந்த உண்மை. சரி, என்னென்ன பொருளை முருகப்பெருமான் விரும்பி அபிஷேக பொருளாக ஏத்துப்பார் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். கடன் சுமை குறைவதற்கும் உங்கள் செல்வ வளம் அதிகரிப்பதற்கும் எந்த பொருளை அபிஷேக பொருளாக தரணும் அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே நாளைக்கு திங்கட்கிழமை மதிய நேரம் இரண்டு மணி நாற்பத்தோரு மணிக்கு பிறகுதான் கிருத்திகை நட்சத்திரம் பிறக்கின்றது. இது மறுநாள் செவ்வாய்க்கிழமை முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரைக்கும் இந்த கிருத்திகை இருக்கு. திங்கட்கிழமை மாலை நேரம் அபிஷேகத்திற்கு நீங்க இந்த பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை காலையில அபிஷேகத்திற்கு இந்த பொருட்களை நீங்க வாங்கி கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல பலன் இதன் மூலமாக கிடைப்பது உறுதி. நீங்க என்னென்ன பொருள் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பசும்பால் வாங்கி கொடுங்க. அடுத்தது தயிர் வாங்கி கொடுக்கலாம் அபிஷேக பொருட்களாக. எலுமிச்சை பழம் வாங்கி கொடுக்கலாம். இது வந்து கணக்கெல்லாம் இல்லைங்க, உங்களால முடிந்தால் எத்தனை எலுமிச்சை பழம் இருந்தாலும் அதை முருகப்பெருமானுக்கு வாங்கி கொடுங்க. முருகர் மனமுருகி அதை ஏத்துப்பார். இளநீர் வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது சுத்தமான பன்னீர் முருகருக்கு வாங்கி கொடுங்க. இது செல்வ வளத்தை உங்களுக்கு அதிகப்படுத்தும். அடுத்தது முருகப்பெருமானுக்கு சந்தனம் வாங்கி கொடுக்கலாம். அலங்கார பொருட்களாக விபூதி வாங்கி கொடுங்க. அபிஷேகத்திற்கும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். மஞ்சள் வாங்கி கொடுங்க, குங்குமம் வாங்கி கொடுங்க.
இந்த ஆடி கிருத்திகை அன்று முருகனுக்கு கரும்பு சாறு வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான பலன் கிடைக்குங்க. பணப்பற்றாக்குறை இருந்தா அது நீங்கும், செல்வ வளம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். கடன் தீர்வதற்கு முருகருக்கு இந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. இப்படி நீங்க கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வீட்டுல தீராத வறுமை இருக்கு, பண கஷ்டம் இருக்கு அப்படின்னா அது நீங்கும். இதனுடன் சேர்த்து முருகருக்கு ஆறு தீபம் நெய் தீபம் நாளைக்கு முருகன் கோவில்ல முருகன் சன்னதியில மாலை நேரத்துல ஏத்துங்க. அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை காலை நேரம் ஏத்துங்க. வீட்டில் வேல் வைத்திருந்தாலும் முருகர் சிலை வைத்திருந்தாலும் தவறாமல் இதே அபிஷேக பொருட்களை வாங்கி வீட்டிலையும் அபிஷேகம் பண்ணணும். முருகப்பெருமானுடைய வேலிற்கும் சரி, படம் வைத்திருந்தாலும் சரி, முருகப்பெருமானுடைய படம் இருந்தால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ இது எல்லாமே வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஆறு நெய் தீபம் தவறாமல் ஏத்துங்க. இந்த மாதிரி ஆறு நெய் தீபம் ஏற்றி கார்த்திகேயனை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். முருகப்பெருமானை கூப்பிட்ட குரலுக்கு உடனே வருவதற்கு முருகப்பெருமான் வழிபாடு தவறாமல் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வீட்டுல சொல்லலாம். ஓம் சரவண பவ இந்த ஷட்கோண கோலத்தை போட்டுட்டு இந்த பிரணவ மந்திரத்தை அந்த கோலத்தில் எழுதி முருகப்பெருமானை ஓம் அப்படின்ற நாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. கேட்ட வரங்கள் கேட்டபடி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். முருகனுக்கு நாளைக்கு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. முருகருக்கு உகந்த மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் வீட்டுல ஒலிக்க செய்யுங்க. நீங்களும் சொல்லலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், வேல் மாறல் இது எல்லாமே பாராயணம் பண்ணுங்க. திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் அனைத்தையும் நீங்க சொல்லி வழிபாடு பண்ணுங்க. முருகருடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். முருகப்பெருமானுக்குரிய காயத்ரி மந்திரங்களையும் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இந்த காயத்ரி மந்திரம் நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன், தவறாமல் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதையெல்லாம் சொல்லி முருகப்பெருமானை இந்த ஆடி கிருத்திகை அன்று நாளை மாலை நேரம், செவ்வாய்க்கிழமை காலை நேரம், இந்த இரண்டு நேரத்திலையும் தவறாமல் வழிபாடு பண்ணுங்க. முக்கியமா செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரை வழிபாடு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள முருகப்பெருமானுக்கு இந்த வழிபாட்டு பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ஆடி கிருத்திகை அன்று நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், மாதுளை பழம், உங்களால் முடிந்தால் எந்த ஒரு நெய்வேத்தியம் வேணாலும் வைக்கலாம், தாம்பூலம் வைக்கலாம். முருகனுக்கு இப்படி கோவிலுக்கு அபிஷேக பொருட்களும் வாங்கி கொடுத்து வீட்டிலையும் இப்படி வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய வீடு தேடி முருகன் வருவது நிச்சயம். வாழ்க வளமுடன். ஓம் சரவணபவ இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.